வணக்கம் நண்பர்களே, பிக் பாஸ்ல அடுத்த ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன சொல்லி வராங்க அப்படின்னா, தர்பீஸ் சாம்ராஜ்யம் அண்டு கானா சாம்ராஜ்யம், இந்த ரெண்டு சாம்ராஜ்யத்திலிருந்து ஒரு ஆக்டிங்க்கு இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே என்ன எழுதியிருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கொடுக்கணும். அதாவது ஒரு பவுலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய அந்த சீட்லாம் எழுதி போட்டிருக்காங்க. கானா அந்த சாம்ராஜ்யத்தில் இருக்கிற வந்து ஒவ்வொரு நபராக வந்து ஒவ்வொரு சீட்டாக எடுக்கணும். அந்த சீட்டில் என்ன எழுதியிருக்கோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு போடணும். ஸோ எப்படி சவுண்டு போடுற சொல்கிறாப்புல எழுதியிருக்காங்களோ ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாயிலே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு கொடுக்கணும். ஸோ ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் சவுண்டு வரும் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி விசில் அடிக்கிறாப்புல ஒரு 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 மாதிரி பறவை மாதிரி கத்துறது, யானை மாதிரி கத்துறது. ஸோ அந்த மாதிரி சவுண்டு வச்சு அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணணும். இன்னொன்று நம்ம தர்பீஸ் சாம்ராஜ்யத்தில் உள்ளவங்க ஒவ்வொரு சீட்டாக எடுக்கணும். ஸோ ஒவ்வொரு சீட்டாக எடுக்கணும். அங்கே உள்ள அவர் கூட இருக்கிற அவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொன்றா எடுத்து அங்கே என்ன எழுதியிருக்கோ அதை வந்து ஆக்டிங்கில் வந்து வெளிப்படுத்தணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் டாஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனை டாஸ்கில் வந்து வச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டா அதாவது டான்ஸ் ஆடி, அதாவது நடிப்பு நடித்து அந்த டான்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்து இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுறாங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இசை இசைனா சவுண்டு மூலியமாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வெற்றி அடைகிறாங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க ரியலாக வந்து பண்ணி காட்டணும். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வந்து நடிக்கிற சைடு தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு தோ தோணுது. இல்லை அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக அந்த சவுண்டுலாம் வருது பார்த்தீங்களா, ஒவ்வொரு விலங்கோட சவுண்டு, அதில் அதாவது ஒவ்வொரு விலங்கு ஆக்டிவேட் பண்ணுறது, அப்புறம் வந்து அந்த இசையை வந்து பார்த்தீங்கன்னா வாய் வழியாக இசையை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் வந்து வெளியே கொடுக்குறாங்களோ ஸோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எது எப்படியோ கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கும். ஏன்னா முதல் டாஸ்க்கே இப்படி இருக்கும்போது நாளைக்கான டாஸ்க்லாம் வந்து வேற லெவலில் இருக்கும். இன்னைக்கான முதல் டாஸ்க்கு இந்த அரண்மனை டாஸ்க்கில் வந்து இந்த இசை அண்டு நடிப்பு, அதாவது வாய் மூலியமாக இசை கொடுக்குறது, இன்னொன்று நடிப்பு, இதில் வெற்றி பெறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஒரு ரெண்டு மூணு டாஸ்க்கில் அதிகமான டாஸ்க்கில் வெற்றி பெறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனை டாஸ்க்கில் வந்து வெற்றி அடைஞ்சாங்க அப்படிங்கிறப்பல சொல்லப்படும். ஸோ தர்பீஸ் ஜெயிக்குதா, கானா சாம்ராஜ்யம் ஜெயிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.